ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
ஜனவரி 10 கோவையில் தமிழக பாஜகவின் மிக பிரம்மாண்டமான ப்ரொஃபஷனல் கனெக்ட் 2026 கட்சியின் தொழில்துறை வல்லுநர் பிரிவு நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர்கள், பாஜக தலைவர்கள், துறைசார் வல்லுநர்கள் பங்கேற்று பேசுகிறார்கள். நிகழ்வில் பங்கேற்க லிங்கில் ரெஜிஸ்டர் செய்யுங்கள்.
திராவிட மாயை திரு சுப்பு அவர்கள் எழுதிய பல்வேறு புத்தகங்கள் சென்னை புத்தக காட்சி YMCA மைதானத்தில் விஜயபாரதம் ஸ்டால் F54 விற்பனைக்குள்ளது. ஆர்வமுள்ள பொதுமக்கள் வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏகப்பட்ட அரசியல் அப்டேட் இந்த வாரத்தில் வந்திருக்கு. திமுக இருந்து நாங்கள் வெளியேற போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு டிராமா பண்ணிட்டு இருக்காங்க காங்கிரஸ். அதை ஆதாரத்தோட இந்த வீடியோல பார்க்க போறோம். பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ராமதாஸ் அவர்கள் தனிச்சு விடப்பட்டிருக்காங்க அப்படின்ற செய்தி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் ஏகப்பட்ட அரசியல் அப்டேட்ஸ் இருக்கு. நம்ம இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்த்துடலாம். ஒன்று, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், விஜய் அவங்க அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்ற ஒரு விஷயம் பேசினாங்க. அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா எல்லா மைக்குமே திரு திருமாவளவன் அவர்களை நோக்கி தான் போச்சு. விஜய் அவர்கள் இதை வந்து தவறு செய்து விட்டார், இதை வந்து மறைமுகமாக தான் பேசணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் குறிப்பிட்டிருந்தாரு. ஏன்னா அப்பயே வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க, இவர் தவெகவோட கூட்டணி போயிடுவாங்க விசிகா அப்படின்லாம் விஷயங்கள் சொன்னாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன திமுக கூட்டணி இருக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. இது ஒரு திருமாவளவன் அவர்கள் இது வந்து கூட்டணியிலிருந்து வெளியே வந்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா 2006 11 இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கூட்டணி பேச்சுவார்த்தை பேசுறதுக்காக அறிவாலயம் போயிருந்தாங்க. அறிவாலயம் போயிட்டு அங்கிருந்து கூட்டணி பேச்சுவார்த்தையில அவருக்கு கேட்ட சீட்டுகள்லாம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு தேனாம்பேட்டை வரைக்குமே ஒரு 2 கிலோமீட்டர் ரோட்ல நடந்து வந்திருக்காரு. ஒரு தலைவர் நடந்து வந்திருக்காரு அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில அந்த சூடு ஹீட் அப்படின்றது போயிருக்கும் அப்படின்றத நீங்க பாத்துக்கோங்க. இருந்தாலுமே அதே திமுக கூட்டணியில தான் அவங்க எல்லாம் இருந்திருக்காங்க. இப்போ அதே தான் நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும் காங்கிரஸ் கூட்டணியோட. இப்போ நீங்க கிரீஷ் சோடங்கர் அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்க, பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. அப்புறம் பிரவீன் சக்கரவர்த்தி அப்படின்ற ஒருத்தங்க இருக்காங்க. பிரவீன் சக்கரவர்த்தி யார் அப்படின்னா ராகுல் காந்தி அவங்களுக்கு ஆலோசகராகவும் இருக்காங்க. தேசிய புள்ளி விவரத்துறையோட காங்கிரஸ் கட்சியில அந்த பிரிவோட தலைவராக இருக்காங்க. அவரு ராகுல் காந்திக்கு ரொம்ப நெருங்கிய நண்பராக இருக்கிறதுனால விஜய் அவர்களை போய் பார்த்துட்டு வந்தது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்பட்டது. விஜய் அவர்களை போயிட்டு பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இப்போ நீங்க இட்லி தோசை சாப்பிடணும்னா எங்க ஹோட்டலுக்கு தானே போவீங்க. ஆனா பிரவீன் சக்கரவர்த்தி அவங்க போயிட்டு விஜய் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு விஷயத்த சொன்னாங்க. நான் ஏன் விஜய் அவர்களை பார்த்துட்டு இட்லி சாப்பிட்டுருக்க கூடாதா, தோசை சாப்பிட்டுருக்க கூடாதா, காஃபி சாப்பிட்டுருக்க கூடாதா, நான் ஏன் அவர்கிட்ட போய் படத்தை பத்தி பேசிருக்க கூடாதா அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் பாத்தீங்கன்னா கிரீஷ் சோடாங்கர் அவங்க முதலமைச்சரை பார்த்துட்டு வந்தாங்க, எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ ராகுல் காந்தி அவங்களுக்கு ரொம்ப நெருங்கிய அப்படின்றதுனால ராகுல் காந்தியே அவங்கள கூட பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு ட்ராமா பண்ணுவோம், அது மாதிரி ஒரு ஸ்டண்ட் பண்ணுவோம், அப்படின்னா நம்ம திமுக கூட்டணியில கொஞ்சம் சீட்டை ஜாஸ்தி பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம் ராகுல் காந்தி அவங்களே சொல்லி அவருடைய முன்னிலையில இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதோ அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன் வச்சிருந்தாங்க தவெகல, கன்னியாகுமரியில் வச்சிருந்தாங்க. அங்க ஆதவ அர்ஜுனெல்லாம் போய் பங்கேற்றிருந்தாங்க. அந்த ஃபங்க்ஷன்ல பாத்தீங்கன்னா திருச்சியை சேர்ந்த வேலுசாமி அவங்க மாநில பொறுப்புல இருக்காங்க காங்கிரஸ்ல, அவங்க போய் பங்கேற்றிருந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய லோக்கல் மாவட்ட செயலாளர், அது மட்டும் இல்லாம மாநில நிர்வாகிகள் நிறைய பேர் தவெக நடத்துற கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன்ல போயிட்டு கலந்துட்டு இருக்காங்க. ஆனா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா அவங்க திமுக கூட்டணியில இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் செய்யறப்ப உரசல் ஏற்படுத்துறாங்க அப்படின்றத ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இன்னொன்னு, ஜனநாயகன் படம் வந்து தள்ளி போயிருக்கு, அதுக்கு CBFC certificate கொடுக்காம இருக்காங்க. அதுக்கு ஏகப்பட்ட தலைவர்கள் குரல் கொடுத்திருக்காங்க. கிரீஷ் சோடாங்கர் அவங்க இதை பத்தி பேசியிருக்காங்க, KS அழகிரி அவங்க இதை பத்தி பேசியிருக்காங்க, மாணிக் தக்கூர் அவங்க இதை பத்தி பேசியிருக்காங்க, ஜோதிமணி அவங்க இதை பத்தி பேசியிருக்காங்க, விஜய் வசந்த் இதை பத்தி பேசியிருக்காங்க. இதோ ஏகப்பட்ட காங்கிரஸ் தலைவர்கள் இதை பத்தி பேசியிருக்காங்க, நிறைய கண்டன குரல்களும் கொடுத்திருக்காங்க.
இப்போ சமீபத்தில் திமுக கூட்டணியில் போயிட்டு ஒரு புதிய கட்சி சேர்ந்தாங்க. அவங்க உட்பட எல்லாருமே இந்த ஜனநாயகன் படத்துக்கு ஒரு குரல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல இருந்து நமக்கு ஒரு விஷயம் மட்டும் தெரியுது, அவங்க திமுக கூட்டணியை விட்டு காங்கிரஸ் வெளியேறுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதுக்கு தான் ஆரம்பத்தில் உங்களுக்கு திருமாவளவன் அவர்களுடைய உதாரணம் தான் சொன்னேன். ஸோ இன்னைக்கு அவங்க வெளியே போற நிலைமையில இல்லை. இப்போ என்னன்னா 2011 இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 63 சீட்டுகள் வந்து காங்கிரஸ் கொடுத்தாங்க. 2006-11 இந்த காலகட்டத்தில். அந்த காலகட்டத்தில் 63 நாயன்மார்களாக சீட்டு கொடுத்தேன், 5 பஞ்ச பாண்டவர்களாக வெளியே வந்தார்கள் அப்படின்ற மாதிரி கலைஞர் அவர்கள் காங்கிரஸே ஒரு விமர்சனம் பண்ணாங்க ஓப்பனாக அந்த எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது அதுக்கப்புறம் சீட்டு கம்மியாச்சு. 2014 இந்த டைத்தில் தனிச்சு போட்டி போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ 25 சீட்டில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த சீட்டை கூட பார்த்தீங்கன்னா 20 சீட்டாக கம்மியாக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ திமுக கூட்டணிக்கு புதுசாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு 2 கட்சிகள் வந்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு 2 2 சீட்டு கொடுக்கணும் அப்படின்னா அவங்களோட நம்மளோட சீட்டை கம்மி பண்ணிக்காம ஏற்கனவே இருக்கவங்களோட சீட்டை கம்மி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருக்காங்க. திமுக கூட்டணியை விட்டு காங்கிரஸ் வெளியே வருவாங்களான்னு சொல்லி கேட்டீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப கஷ்டம் தான். ஆனால் வந்தாங்கன்னா விஜய் அவர்களால் காங்கிரஸோடைய இந்த ரெக்குயர்மெண்ட்ஸை ஃபில் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா ஒரு ஸ்வீட் பாக்ஸ் அப்படின்னா 1C அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது நீங்க என்ன அப்படின்னு சொல்லி நீங்க புரிஞ்சுக்கோங்க. விஜய் காங்கிரஸ் அவங்க கேட்குற அளவுக்கான அந்த ஸ்வீட் பாக்ஸஸ் அவங்க கேட்கறதுக்கான சீட்டை கொடுத்துட முடியும். இந்த ஸ்வீட் பாக்ஸை கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்டீங்கன்னா விஜய் அவர்களால் இது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். அதுக்கப்புறம் வெஸ்ட் பெங்கால்ல பார்த்தீங்கன்னா இடி அவங்க ஐபேக் நிறுவனத்தை சேர்ந்த பிரதீக் ஜெயின் அப்படின்றவரோட வீட்டுக்கு ரெய்டுக்கு போயிருக்காங்க. ரெய்டுக்கு போயிட்டு அங்கே ஏகப்பட்ட ஆவணங்கள் அமலாக்கத்துறை கைப்பற்றினாங்க. கைப்பற்றிட்டு அதை வெளியே எடுத்துட்டு வரப்ப மம்தா பானர்ஜி அவங்க சிஎம் வராங்க. சிஎம் வந்து அவங்க முன்னிலையிலேயே அமலாக்கத்துறை அவங்க கைப்பற்றின அந்த ஆவணங்கள் எல்லாம் மம்தா பானர்ஜி அவங்க போயிட்டு அதெல்லாம் கைப்பற்றிட்டு வராங்க. ஒரு சிட்டிங் சிஎம் இந்த மாதிரி விஷயங்களை செய்றாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இது எங்க மாநிலம், எங்க மாநிலத்துக்குள்ள நீங்க உள்ள வராதீங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் முன் வச்சுட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஒரு மத்திய அரசாங்கத்துக்கு விரோதமானது நீங்க செயல்படுறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஒரு மத்திய அரசாங்கத்தை சேர்ந்த அமலாக்கத்துறை எல்லாம் பர்மிஷன் வாங்கிட்டு ஒரு சீக்கிரட்டா ஒரு சோதனைக்கு வருவாங்க. அப்படி வந்த சோதனையில கைப்பற்றின அந்த ஆவணங்கள்லாம் அவங்க அந்த கைப்பற்றிட்டு போனது அப்படின்றது இந்த தேர்தலில் பயங்கரமா எதிரொலிக்கும் அப்படின்றது ஒரு விஷயம் பார்க்கப்படுது. அப்புறம் போன வாரம் நீங்க எல்லாம் ஒரு விஷயம் பார்த்திருப்பீங்க, தமிழ்நாடு அஷ்யூர்டு பென்ஷன் ஸ்கீம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்திருப்பீங்க. அது வந்த உடனே நிறைய ஜாக்டோ ஜியோவை சேர்ந்த நிறைய தலைவர்கள் போயிட்டு முதலமைச்சருக்கு இனிப்பு ஊட்டி கொண்டாடி இருந்தாங்க. அதை நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜாக்டோ ஜியோ பழைய ஓய்வூதிய அளவுக்கு ஒரு பெரிய நல்ல சிறந்த திட்டம்லாம் கிடையாது, இல்லைன்னா நிறைய நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்லாம் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை முன் வச்சு இப்போ திருப்பி போராட்டத்தை ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சிருவாங்களாட்டிருக்கு. இப்போ இந்த தமிழ்நாடு அஷ்யூர்ட் பென்ஷன் ஸ்கீம் கூட பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த திமுக ஆட்சி அகன்று வேற ஏதாவது ஒரு கட்சி கூட ஆட்சிக்கு வருதுன்னு வைங்க. ஒரு உதாரணத்துக்கு அதிமுக ஆட்சிக்கு வருது, இல்லைனா வந்து பாஜக ஆட்சிக்கு வருது, இல்லைனா ஒரு தவெக கூட ஆட்சிக்கு வருதுன்னு வைங்க, இல்லை தேமுதிக கூட தனிச்சு போட்டி போட்டு ஆட்சி வந்துருச்சுன்னா கூட வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு திட்டத்தை ஒன்று கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அந்த திட்டத்தை ஏன் கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு இந்த திமுக அரசாங்கம் எதிர்கட்சி ஆயிட்டாங்கன்னா கூட வைங்களேன், இந்த ஆளுங்கட்சிக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கறதுக்கான ஒரு வேலையை இவங்க எதிர்கட்சி ஆகிற போட செஞ்சுட்டு போறாங்க அப்படின்றது ஒரு திமுக அரசாங்கம் மேல ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இது தமிழ்நாடு அஷ்யூர்ட் பென்ஷன் ஸ்கீம் அப்படின்றது ஒரு ஜியோ பாஸ் பண்ணல, சும்மா ஒரு பேரளவில் மட்டும் தான் அந்த திட்டம் கொண்டு வந்திருக்காங்களே தவிர இங்க ஒரு அரசு ஊழியர் வந்து இறக்குறப்ப இந்த அமௌண்ட் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லல, ஒரு 11,000 கோடி மட்டும் தான் ஒதுக்கிருக்கும் அப்படின்றாங்க. ஆனா அது எது எதுக்கு எப்படி எப்படி கொடுக்கப்படும், ஒருத்தவங்க ரிட்டையர் ஆகிறப்போ ஒரு அமௌண்ட் கொடுப்போன்றாங்க, அது எந்த இடத்துல இருந்து கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராப்பரான எக்ஸ்பிளனேஷன் இல்லாமல் இருக்கு. இதுக்கு இன்னும் ஜியோ வர வேண்டியது இருக்கு. மேபி ஒரு எக்ஸாம்பிளுக்கு இவங்களே திரும்பி ஆளுங்கட்சியாக வராங்கன்னு வைங்க, திரும்பி ஒரு 4-5 வருஷம் இதே மாதிரி ஒரு போராட்டம் செய்யறப்ப அந்த போராட்டத்தில் மேன் ஹேண்ட்லிங் பண்ணுவாங்க. நீங்களாம் பார்த்துருப்பீங்க, போராட்ட டீச்சர்ஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போயிட்டு வேனில் போட்டு அரெஸ்ட் பண்ணி ஒரு மண்டபத்தில் போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த போராட்டம் அப்படின்றது ஜனவரி 6ஆம் தேதிக்கு மேலே காலாவரியற்று ஒரு உண்ணாவிரதம் முன்னாடி இருப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். பயந்துட்டு ஒரு TN Tamil Nadu asset pension scheme ஒரு ஸ்கீம் எடுத்துட்டு வந்தாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய குளறுபடிகள் இருக்கும் அப்படின்னு யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்களோ என்னவோ. அதுக்கப்புறம் மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு தினமலர்ல ஒரு நியூஸ் ஒன்று வந்திருந்தது. வேலூர்ல கடந்த 8 மாசத்துல மட்டும் 59 18 வயசு கீழே இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்ற, பெண்கள்னு சொல்லக்கூடாது, அது சிறுமிகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படிதான் பேப்பர்லையும் குறிப்பிட்டிருக்காங்க, நம்மளும் குறிப்பிட்டது நல்லது. ஏன்னா 18 வயசு கீழே இருக்காங்கன்னா சின்ன பெண்கள், சிறுமிகள். 59 சிறுமிகளுக்கு கல்யாணம் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா ஒரு பெண்ணுனாலே ஒரு 18 வயசு தான் ஒரு மேரேஜ் வைக்கக்கூடிய ஒரு வயசு. ஸோ இந்த மாதிரி ஒரு நடந்திருக்கிறப்ப அது மட்டும் இல்லாமல் 59 பெண்களுக்கு இந்த மாதிரி சின்ன 18 வயசு ஆகாமலே கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் அந்த மாப்பிள்ளைங்களுக்கு எத்தனை வயசுன்னு அப்படின்னு சொல்லி தெரியல. அதுக்கப்புறம் 18 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா 415 பெண்களுக்கு 18 வயசே நிறைவடையல, 18 வயசு நிறைவடையாத 415 பெண்களுக்கு கடந்த 8 மாசத்துல மட்டும் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. மோஸ்டா இந்த சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி வைக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப வறுமையில இருக்கிறவங்க தான் அந்த மாதிரி சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி வைப்பாங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. ஸோ மக்களாகிய நீங்களே புரிஞ்சுக்கோங்க எந்த மாதிரியான ஒரு நிலையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னும் ஏகப்பட்ட அரசியல் அப்டேட்ஸை குறித்து நம்ம இன்னொரு நாள் இன்னொரு வீடியோல பார்ப்போம். பை.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.